Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கு வந்து வெள்ளிக்கிழமை செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். மகாலட்சுமியை உங்கள் வீட்டிற்கு வரவழைக்க வந்த மகாலட்சுமி உங்கள் வீட்டிலேயே தங்க இந்த மூன்று பொருட்கள் போதும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே மகாலட்சுமி தான் நம்ம எல்லோருக்குமே தெரியும். அந்த லக்ஷ்மியின் வாசமோ லக்ஷ்மியின் கடாட்சமோ ஒருவர் இது வீட்டில் வந்து வந்து விட்டால் நம்மளுக்கு வந்து அந்த வறுமை, தரித்திரம், பீடை இது எல்லாம் எல்லாமே நீங்கி உங்கள் வீட்டில் செல்வ செழிப்புடன் நீங்கள் வாழ்வதற்கு ஒரு நல்ல வழி வந்து கண்டிப்பாக பிறக்கும். நம்ம வீட்டில் பொன்னும் பொருளையும் அள்ளித்தரக்கூடிய ஒரு தெய்வம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தான். அந்த மகாலட்சுமியை உங்கள் வீட்டில் எப்போதுமே இருப்பதற்கு இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செஞ்சாலே போதும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில் ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனைகளை சமாளிப்பதற்கு முக்கிய தேவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணம். இந்த பணம் வந்து நம்ம கையில் நிறைய இருந்து விட்டால் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுமே முக்காவாசி பிரச்சனைக்கு தீர்வு கண்டிப்பாக கிடைத்துவிடும். ஏன்னா பணம் இல்லாததே ஒரு பெரிய பிரச்சனையாக தான் இந்த காலத்தில் வந்து இருக்கின்றது. அந்த மாதிரி உங்கள் வீட்டில் அந்த பணத்தையும் அந்த தீய சக்திகளை அழித்து நல்ல சக்திகளை உங்கள் வீட்டில் எப்பொழுதுமே இருக்க வைப்பதற்கும் ஒரு அற்புதமான பரிகாரத்தை தான் இன்றைக்கி பார்க்க போகின்றோம். ஏன்னா உங்கள் வீட்டில் அந்த தெய்வ சக்தி அப்படின்றது வந்தாலே உங்கள் வீட்டில் எந்த விதமான வறுமை, அந்த கஷ்டம், பண கஷ்டம் எதுவுமே இருக்காது. எப்போதுமே உங்கள் கைகளில் பணம் வந்து தாராளமாக புழங்க ஆரம்பிக்கும். அதற்கு நமக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மூன்று பொருட்கள், மூன்றுமே மகாலட்சுமிக்கு மிகவும் பிடித்த அந்த வாசனை பொருட்கள். ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம். இதை வச்சு தான் நம்ம இன்னைக்கு இந்த பரிகாரத்தை வந்து செய்ய போகிறோம். அது கூடவே இன்னொரு முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னீர், அதாவது ரோஸ் வாட்டர் அப்படின்னு கூட சொல்லுவோம், அல்லது பன்னீர் அப்படின்னு சொல்லலாம். இதில் எது உங்ககிட்ட இருந்தாலும் சரி அதை வந்து நீங்கள் பயன்படுத்துங்கள். இந்த பரிகாரத்தை நீங்கள் வந்து செ ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்கள் வந்து தாராளமாக செய்யலாம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செஞ்சுட்டு மறுபடியும் அடுத்த வெள்ளிக்கிழமை நீங்கள் இதை செ தொடர்ந்து செய்து வரலாம். அது எப்படி செய்கிறது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். பெரிய ஒரு பரிகாரம்லாம் கிடையாது. ஒரு சின்ன கண்ணாடி கிளாஸோ அல்லது கண்ணாடி பவுலோ வந்து எடுத்துக்கிறோங்க. அதில் வந்து ஒரு அஞ்சு கிராம்பு, ஒரு அஞ்சு ஏலக்காய், கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம். இதை வந்து ஒரு லைட்டாக ஒரு தட்டு தட்டி, அதாவது நுணுக்கி அந்த பவுல்லையோ அந்த டம்ளர்லேயோ போட்டுருங்க. போட்டுட்டு அதில் கொஞ்சமாக ஒரு பன்னீரை வந்து லேசாக அப்படியே ஸ்ப்ரே பண்ணி கூட விடலாம், அல்லது லேசாக ஒரு பத்து ட்ராப்ஸ் அந்த மாதிரி விட்டுருங்க. ஃபுல்லாக தண்ணி அதில் வந்து ஊற்றக்கூடாது பன்னீரை. இந்த மாதிரி வச்சுட்டு அதை வந்து உங்கள் வீட்டில் ஹாலில் ஏதாவது ஒரு இடத்துல வந்து வச்சுருங்க. அது ஒரு செல்ஃபாக இருந்தாலும் சரி, ஏன்னா குழந்தைங்கள்லாம் வந்து இருக்கும் பொழுது அது கீழே விழுந்துருச்சுன்னா அதுவே ஒரு நம்மளுக்கு ஒரு அபசகனமாக தோன்றிவிடும். அதனால் நம்ம வந்து கவனமாக எச்சரிக்கையாக இந்த பவுலை வைக்கிற இடத்த வந்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கிங்க. ஏன்னா எட்டு நாட்கள் இந்த பவுலோ கண்ணாடி கிளாஸோ வந்து அந்த இடத்துல வந்து அப்படியே இருக்க வேண்டும். அது வந்து ஒரு உயரமான அந்த செல்ஃபாக இருந்தாலும் சரி, அல்லது ஏதாவது ஒரு டேபிளாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து அதை வந்து க்ளோஸ் பண்ணலாம் வேண்டாம், அப்படியே திறந்து வந்து நீங்கள் வச்சிடணும். இதை வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே நீங்கள் வந்து செஞ்சுக்கிட்டே வாங்க தொடர்ந்து. இந்த ஒரு வாசம் மகாலட்சுமிக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த ஒரு வாசனை. இந்த வாசனை இருக்கும் வீட்டில் கண்டிப்பாக மகாலட்சுமி வந்து வாசம் செய்வாள். அந்த மகாலட்சுமி வந்து உங்கள் வீட்டில் நிரந்தரமாக தங்குவதற்கு இந்த பொருட்கள் வந்து கண்டிப்பாக உதவி செய்யும். நீங்கள் இதை வந்து இந்த வெள்ளிக்கிழமை வச்சுட்டீங்க அப்படின்னா அடுத்த வெள்ளிக்கிழமை இதை எடுத்து ஏதாவது ஒரு கால்படாத இடத்துல போட்டுட்டு மறுபடியும் இதே மாதிரி நம்ம சொன்ன மாதிரி அந்த ஏலக்காய், அந்த கிராம்பு, அந்த பச்சை கற்பூரத்தை நுணுக்கி போட்டுட்டு இந்த பன்னீரை வந்து அப்படியே தொளிச்சு விட்டுருங்க. இப்படி தொடர்ந்து நீங்கள் செய்து வரும் பொழுது உங்கள் வீட்டில் ஒரு தெய்வீக வாசம் வந்து எப்பொழுதுமே இருக்கும். உங்கள் வீட்டில் அந்த தெய்வீக வாசனையும் மகாலட்சுமியின் அந்த கடாட்சமும் மகாலட்சுமியின் வாசமும் வந்துவிட்டாலே எப்பொழுதுமே உங்கள் வீட்டில் அந்த ஒரு நெகட்டிவ் அப்படின்றதே இருக்காது. பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாக இருக்கும். நம்ம எல்லோருக்குமே ஒரு வித மனம் லேசாக, ஒரு வித நல்ல ஆற்றல், அந்த நேர்மறை ஆற்றல், நேர்மறை எண்ணங்கள் உங்கள் எல்லோருக்குமே தோன்றும் பொழுது நிச்சயமாக நம்ம வீட்டில் எல்லாமே வந்து நல்லதாக நடக்கும். அந்த உங்கள் கைகளில் பணம் வந்து புரள ஆரம்பிக்கும். எந்த பணப்புழக்கம் வருவதற்கும் வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு தடை, தீய சக்தி இது கூட காரணமாக இருக்கலாம். இந்த பொருட்கள் உங்கள் வீட்டில் இருக்கும் பொழுது, அந்த வாசனை உங்கள் வீட்டில் இருக்கும் பொழுது, அந்த லக்ஷ்மியின் வாசம் உங்கள் வீட்டில் இருக்கும் பொழுது எந்த தடையோ தடங்களோ உங்கள் வீட்டில் வந்து இருக்க முடியாது. அந்த தீய சக்தியோ கெட்ட சக்தியோ நெகட்டிவோ எதுவுமே உங்கள் வீட்டில் வந்து இருக்க முடியாது. அப்படி இருக்கும் பொழுது நிச்சயமாக உங்கள் வீட்டில் பணப்புழக்கம் அப்படின்றது அதிகமாகும், வருமானம் அதிகரிக்கும். உங்கள் மனம் நல்லா இருந்தாலே நீங்கள் போகக்கூடிய அனைத்து, நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து காரியங்களையுமே கண்டிப்பாக வெற்றியை வெற்றியை வந்து அடைய முடியும். இந்த அற்புதமான பொருட்கள் மகாலட்சுமிக்கு மிகு உகந்த ஒரு பொருட்கள். ஒரு நல்ல ஆற்றலை, நேர்மறை ஆற்றலை வசீகரிக்கக்கூடிய நல்ல அதாவது பொன்னையும் பொருளையும் வசீகரிக்கக்கூடிய தன்மையும் இந்த பொருட்களுக்கு இருக்கின்றது. அப்படி இருக்கிற அந்த பொருட்களை, அந்த வாசனை வந்து உங்கள் வீட்டில் எப்பொழுதுமே இருக்கும் பொழுது நிச்சயமாக உங்கள் வீட்டிற்கு அந்த அதிர்ஷ்டமும் பொன்னும் பொருளும் தன்னாலே உங்களுக்கு வந்து தேடி வரும். இதை வந்து நீங்கள் ஒரு வாரம் கூட செஞ்சு பாருங்கள். அந்த வாசனையே உங்கள் வீட்டில் ஒரு அமைதியான ஒரு சூழலை வந்து கண்டிப்பாக ஏற்படுத்தும். உங்கள் வீட்டிற்குள் நுழைந்தாலே ஒரு வித தெய்வீக சக்தி, ஒரு தெய்வ ஒரு அனுக்கிரகம் இருப்பது போன்ற உணர்வு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தோன்ற ஆரம்பிக்கும். உங்கள் வீட்டிற்கு வருபவர்கள் கூட கேட்பாங்க, என்ன ஒரு வாசனை நல்லா இருக்குது, ஒரு தெய்வீக வாசனை, கோவிலில் இருக்கக்கூடிய வாசனை மாதிரி இருக்குது அப்படின்னு. அந்த அளவுக்கு இந்த வாசனை வந்து உங்கள் வீட்டில் இருப்பவர்களுக்கு ஒரு நல்ல மனநிலையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். எல்லாமே வந்து நல்ல விதமாக நடக்க ஆரம்பிக்கும். அதனால் நீங்கள் வந்து இதை வந்து மிஸ் பண்ணாமல் இதை செய்யுங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மாற்றி நம்ம சொன்ன மாதிரி வச்சுருங்க. இது கண்டிப்பாக உங்கள் வீட்டிற்குள் அதிர்ஷ்டத்தையும் அந்த பண வரவையும் கண்டிப்பாக அள்ளித்தரும். அது போலவே அந்த லக்ஷ்மியின் வாசத்தையும் Lakshmi கடாட்சத்தையும் உங்கள் வீட்டில் எப்பொழுதுமே நிறைந்து இருக்கும்படி வைக்க செய்யும் ஒரு அற்புதமான பொருட்கள், அற்புதமான பரிகாரம் தான். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ்.